இந்தி தெரியாது போயா.
ஹிந்தி தெரியாது போயா. ஹிந்தி திணிப்பை எதிர்க்கும் ரகு தாத்தா திரைப்படம் மிரட்டும் கீர்த்தி சுரேஷ்.
ஹிந்தி எக்ஸாம் எழுதினாதான் எங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா? அப்படின்னா எனக்கு இந்த ப்ரமோஷனே வேணாம். தமிழ்ல சொல்லுங்க சார். ஹிந்தி தெரியாது போயா.
தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகையான கீர்த்தி சுரேஷின் நடிப்பில் உருவாகியிருக்கும் ரகு தாத்தா திரைப்படத்தின் டீசர் காட்சிகளில் ஹிந்தி திணிப்புக்கு எதிரான காட்சிகள் வெளியாகியுள்ளன. இந்த டீசர் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. நடிகை கீர்த்தி சுரேஷ் ஹீரோயினாக மிக முக்கிய வேடத்தில் நடித்துள்ள திரைப்படம்தான் ரகு தாத்தா. எழுத்தாளர் சுமன்குமார் இந்த திரைப்படத்தை எழுதியதோடு மட்டுமல்லாமல் இயக்கவும் செய்துள்ளார். இப்படத்தில் எம்.எஸ். பாஸ்கர், தேவதர்ஷினி, ரவீந்திர விஜய், ஆனந்தசாமி, ராஜேஷ் பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் மிக முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கவும் செய்துள்ளனர். இத்திரைப்படத்திற்கு ஷான் ரோல்டன் இசையமைத்துள்ளார். இந்நிலையில் ரகு தாத்தா திரைப்படத்தின் டீசர் வெளியாகியுள்ளது. இப்படத்தில் ஹிந்தி மொழிக்கு எதிராக பல முக்கியமான காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக கீர்த்தி சுரேஷின் வசனங்கள் தமிழ் ரசிகர்களிடையே பெரும் கவனத்தை பெற்று வருகிறது. இப்படத்தின் டீசரில் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக பல்வேறு காட்சிகள் இடம்பெற்றுள்ளதற்கு தமிழ் ஆர்வலர்கள் மிகுந்த வரவேற்பு தெரிவித்து வருகின்றனர். அண்மையில் ஹிந்தி மொழி தொடர்பான விவகாரத்தில் நடிகர் விஜய் சேதுபதி செம்ம தரமான பதிலடி அளித்திருந்த நிலையில் தற்போது நடிகை கீர்த்தி சுரேஷின் ரகு தாத்தா திரைப்படம் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக தரமான சம்பவங்களை கண்டிப்பாக நிகழ்த்த உள்ளது.